இதெல்லாம் உனக்கு தேவையா? ஜாய் கிறிஸ்டல்லாவிடம் சிக்கி சின்னாபின்னமாகும் madhampatti rangaraj, அம்பலமானது ரகசிய போட்டோஸ். இதெல்லாம் உனக்கு தேவையா என்பது போல madhampatty rangaraj இரண்டாவது கல்யாணம் செய்ததிலிருந்தே கொஞ்சம் ஓவராகத்தான் போய்க் கொண்டிருக்கிறார். சமீபத்தில் நிகழ்ச்சி ஒன்றில் முதல் மனைவியோடு சென்ற madhampatty rangaraj அவர் பக்கம் முகத்தை கூட திருப்பாமல் உர்ரென உட்கார்ந்திருந்த வீடியோவும் போட்டோவும் சோசியல் மீடியாவில் படு வைரலானுச்சு. ஆனால் இப்போ என்னடானா அப்படியே ஆப்போசிட்டாக ரெண்டாவது மனைவிக்கு லிப்லாக் கொடுக்கும் போட்டோ இன்ஸ்டாகிராமில் வேற லெவலுக்கு வைரலாகி வருது. madhampatty rangaraj கூட எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுல ஆரம்பிச்சு எங்களுக்கு குழந்தையே பிறக்க போகுதுன்ற வரைக்கும் ஒவ்வொரு விஷயத்தையும் இன்ச் பை இன்ச்சாக இன்ஸ்டாகிராமில் ஷேர் செய்து வராங்க ஜாய் கிறிஸ்டல்லா. அந்த வகையில் இப்போ ஒட்டுமொத்த சோசியல் மீடியாவுமே ஷாக் ஆகுற அளவு ஒரு வீடியோவை தன்னோட இன்ஸ்டாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. மேரேஜ் ஆனதை செலிப்ரேட் பண்ணுற விதமாக ஏதோ ஒரு ஃபாரின் கண்ட்ரிக்கு ரெண்டு பேரும் டூர் போயிருப்பாங்க போல தெரியுது. அங்கே மாதம்பட்டி ரங்கராஜுக்கு லிப் டு லிப் கிஸ் பண்ணுற மாதிரியும் ஹக் பண்ணுற மாதிரியுமான ஃபோட்டோஸை ஜாய் கிறிஸ்டல்லா தன்னோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் my world one picture அப்படின்னு வார்த்தைக்கு வார்த்தை madhampatty rangaraj தான் தன்னோட கணவர் அப்படிங்கிறத மறுபடியும் ஒரு முறை உறுதிப்படுத்தியிருக்காங்க. இதுக்கு madhampatty rangaraj மேல இருக்கிற லவ்வா இல்ல ரிவெஞ்சா அப்படிங்கிற கேள்வியும் எழுந்திருக்கு. ஏன்னா முதல் மனைவியோட madhampatty rangaraj மறுபடியும் சேர்ந்துட்டாரு அப்படின்னு செய்தி வந்தது. அப்புறம் தன்னோட காஸ்டியூம் டிசைனரை தான் மாத்திட்டதாகவும் மீனாட்சி ஸ்ரீதரன்கிறவங்கள தன்னோட புது காஸ்டியூம் டிசைனர் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதன் மூலமா ரங்கராஜ் தனக்கும் ஜாய் கிறிஸ்டல்லாவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. இனி இந்த ரெண்டு பொண்டாட்டி பஞ்சாயத்து முடிஞ்சதுன்னு நினைச்சப்பதான் ஜாய் கிறிஸ்டலா சோசியல் மீடியாவில் ஒரு போஸ்ட் போட்டாங்க. அதுல நீ எனக்கு கொடுத்தது எல்லாம் உனக்கு ரெண்டு மடங்கா திருப்பி கொடுப்பேன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த போஸ்ட்டுக்கு அப்புறமா தான் madhampatty rangaraj கூட ரொம்ப க்ளோஸாக இருக்கிற போட்டோஸை எல்லாம் சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதோட வார்த்தைக்கு வார்த்தை மாதம்பட்டி ரங்கராஜை தன்னோட ஹஸ்பண்ட் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதையெல்லாம் பார்க்குறப்ப முதல் மனைவி கூட சேர்ந்த madhampatty rangaraj ஜாய் கிறிஸ்டல்லாவை கழட்டி விட்டாருன்னு அவங்க இப்போ அவரை பழி வாங்க ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சோசியல் மீடியாவில் டாக் வர ஆரம்பிச்சிருக்கு.